இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தர் நீங்கள் ஜெபிக்க போகிறீங்க, ஒரு நோயாளிக்கு மனசில் ஒரு டவுட் வருது, உண்மையிலே குணமாவாங்களா ஆக மாட்டாங்களான்ட்டு. ஓகேங்களா? ஆனால் இருதயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ அந்த ஆள் ஜெபம் பண்ணால் நோய் குணமாகுமா ஆகாதா? என்ன பிரதர் டஃப் டஃப்பான டஃப்பான கேள்வியெல்லாம் கேட்குறீங்கன்றீங்களா?
நம்பிக்கை இருந்தா குணமாகும். நம்பிக்கையோடு கேட்டா கிடைக்கும்.
சிஸ்டர், நான் சொல்கிறது சிந்தனையில் டவுட் வருது, ஓகேங்களா? நீங்கள் போகிறீங்க, அங்கே சூழ்நிலை சரியில்லை, ரொம்ப பார்த்த உடனே ஆள் ரொம்ப வீக்காக இருக்கிறாரு, உயிர் இப்போ போகுமோ அப்போ போகுமோன்னு இருக்குது, மனசில் ஒரு சந்தேகம் வருது, ஓகேங்களா? ஆனால் இருதயத்தில் சந்தேகம் இல்லை, மனசில் சந்தேகம் வருது. இப்போ ஜெபம் பண்ணால் அவர் குணமாவாரா ஆக மாட்டாரா?
குணமாவாரு பிரதர்.
குணமாகும் பிரதர்.
சந்தேகத்தோடு போய் ஜெபம் பண்ணால் குணமாகுமா சிஸ்டர்?
இருதயத்துல நம்பிக்கை.
ஆக மாட்டார். ஆமா.
ஹலோ,
அவருக்கு இருதயத்துல நம்பிக்கை இருக்கு.
ம் ஆனால் சிந்தனையில் நம்பிக்கை இல்லையே, என்ன பண்ணுறது? அப்போது ச
அத பண்ணி
உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன்னு சொல்லிருக்காரு, அதனால சுகம்.
நம்ம உள்ளத்தில் எதையோ நினைக்கிறோம் சிஸ்டர், விரும்புகிறோம், அதெல்லாம் நடக்குது.
நம்பிக்கையோட தானே சுகம்.
என் பெயரால் எது கேட்டாலும் செய்வேன்னு சொல்லிட்டாரு.
ஒரு ஒரு செகண்ட், இந்த உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவார்னு சொல்கிறாரு, அந்த வார்த்தைக்கு முன்னால் ஒரு வார்த்தை சொல்லுவார், அதை படிச்சுட்டு நீங்கள் அதை சொல்லணும் சிஸ்டர். ஆ
ஆண்டவரிடம் மகிழ்ச்சி கொள்.
ஆ என்ன வார்த்தை அது? ஆண்டவரிடம் மகிழ்ச்சி கொள், அப்பொழுது அவர் உன்னுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவார்.
உள்ள விருப்பம் நிறைவேற்ற.
அந் அந்த ஃபஸ்ட்டு கமாண்டர் செஞ்சீங்கன்னா செகண்டு நடக்கும். நம்ம அதை செய்யாமல் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றினா ஒரு காலத்தின் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று விரும்புகிறாங்க, அதெல்லாம் நடக்கணுமே.